ஹலோ மக்களே, இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு நாள் பயிர் பார்த்துட்டு இருக்கோம். பயிர் ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்துட்டாப்புல. நம்ம மருந்து கொடுத்தோம்ல, அமோனியம் சல்ஃபேட்டும் பொட்டாசியம் கம்மியாக கொடுத்துருந்தேன். நிறைய பேரோட கேள்வி, இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்களே இது பத்துமா அப்படிங்கிறது தான் கேள்வியாகவே இருந்துச்சு. நிறைய பேர் என்ன கேட்டாங்க, ப்ரோ நாங்கெல்லாம் வந்து ஒரு மூட்டை அமோனியம் சல்ஃபேட்டு அரை மூட்டை பொட்டாஷ் கொடுப்போம், நீங்கள் என்ன இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. போதும், அதான் சொல்லுவேன்ல, நம்ம ஃபீல்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுத்தா போதும்னு சொல்லுவேன்ல. இங்கே பாருங்க, நெல் பயிரில் எல்லாத்துலேயுமே எவ்வளோ மணி வந்துருக்கு, ஐ மீன் எவ்வளோ கதிர் வந்திருக்கு நீங்களே பாருங்க. எல்லா செடியிலுமே நல்ல கதிர் அடிச்சிச்சு. டோட்டலாக எல்லா செடியிலுமே கதிர் வந்துருச்சு. நீங்கள் எந்த ஃபீல்டு பார்த்தாலும் சரி இதே கண்டிஷன் தான். அப்படியே இந்த பக்கம் ஃபீல்டு பாருங்க, எல்லா ஃபீல்டுலையுமே கதிர் டோட்டலாக வந்துட்டாப்புல, பக்கா வந்துருக்கிறாப்புல, எந்த ஒரு ஃபால்ட்டுமே கிடையாது. நெல் அழகாக வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. நெல் பூ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க, பொடி பொடி பொடியா, அதுதான் பூ. இந்த ஃபீல்டை நீங்கள் லாஸ்ட் இதுல பார்த்துருப்பீங்க, மருந்து போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருக்கு ஃபீல்டுன்னு சொல்லியிருந்தேன், அப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபீல்டு பார்க்குறீங்க, எல்லாத்துலேயுமே நல்லா தூர் அடிச்சிருக்கு. நல்ல தூரு, எல்லா தூர்லையுமே நல்ல கதிர், நல்லா பூ பூத்து நல்ல கதிர் வந்திருக்கு. இப்போ ஆவரேஜா இப்போ இதில் பார்ப்போம், இந்த ஒரு செடியில் பார்ப்போம். ஆவரேஜா ஒன்று, இந்த ஒன்று, ரெண்டு வர வேண்டியது இருக்கு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, பத்தொம்போது இருக்கு. பத்தொம்போது கதிர் வந்திருக்கு ஒரு குத்துக்கு. அது நான் நார்மலா ரொம்ப கம்மி தூர் அடிச்சிருக்கிற ஒரு செடியை வந்து நான் எடுத்திருக்கிறேன். இந்த கதிரை பாருங்க, அப்படியே உள்ள இருக்க இந்த செடியை பாருங்க, கதிரை பாருங்க. இந்த செடியில எல்லாம் ஏகபோகமா வந்திருக்கு. நான் ரொம்ப கம்மியா இருக்கிறத தான் நான் கணக்கே பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இப்ப நான் செய்யற தப்பு நீங்க பண்ணாதீங்க. டைம் இப்ப கிட்ட ஒரு அஞ்சு அஞ்சு மணி இருக்கும். ஈவினிங் டைம்ல கழனிக்கு வரவே வராதீங்க. ஐ மீன் கழனி உள்ள இறங்காதீங்க, அதுதான் பெஸ்ட் ப்ராக்டிஸுக்கு. ஏன்னா இந்த டைம்ல தான் இந்த நெல் கதிரோட பூ வந்து ஓப்பன்ல இருக்கும், பூவோட வாய் வந்து ஓப்பன்ல இருக்கும். இந்த டைம்ல தான் மகரந்த சேர்க்கை நடக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம உள்ள பூந்து அந்த பாலினேஷனை டிஸ்டர்ப் பண்ணி விட்டோம்னு வச்சுங்க, அவ்வளோதான். பாலினேஷன் டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நெல்மணி பால் பிடிக்காது. அதுக்கப்புறம் கரு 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 கருன்னு கருக்காவா போயிடும். ஸோ அவ்வளோதான் மக்களே, உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன்.
அமோனியம் சல்ஃபேட்டு ஒரு மூட்டை போடணும், அரை மூட்டை பொட்டாஷ் கொடுக்கணும், அதை பண்ணாதான் நெல்லு பூ ஒரே டைம்ல எடுக்கும் அப்படிங்கிறது மித்து. நான் சொல்றதுதான் ஒரிஜினலா நடக்கிற விஷயம். நம்ம ஃபீல்டுல நம்ம பயிருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தோம்னா இதே பாருங்க, இதே பாருங்க, இவ்வளவுதான் விஷயம். ஸோ அவ்வளவுதான் மக்களே இன்னைக்கான பதிவு. That's all. இதோடு பால் ஏறும்போது ஒரு வீடியோ ஒன்று கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோஸ்ல எப்படி பயிர் செய்யறது, ஒரு ஒரு சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கேன். எவ்வளவு கம்மி செலவுல எப்படி எப்படி எல்லாம் பயிர் நல்லபடியா பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் நான் ஒரு டுட்டோரியல் மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணி போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, நெல் விவசாயம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, உண்மையாவே இன்டெப்தா ஒரு வீடியோ பார்த்துட்டு நெல் விவசாயம் எப்படி அப்படின்றது பார்த்துட்டு போகாம உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா என் சேனலை செக் அவுட் பண்ணி பாருங்க. உங்களுக்கான ஒரு குட் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி.